வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்கக்கூடிய பேசக்கூடிய சென்டென்ஸு நம்ம நிறைய நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது பாருங்க, நீ சொன்னால் மட்டும்தான், கேட்டால் மட்டும்தான், நீ கட்டாயப்படுத்தினா மட்டும்தான், இல்லை நீ வந்தால் மட்டும்தான். இந்த நீ நீங்கிறது பதிலாக அவன், அவள், அவர்கள் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்களேன், நீ சொன்னா மட்டும்தான் நான் அதை செய்வேன், நீ சொல்லனா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு தான் அர்த்தம். நீ கேட்டா மட்டும்தான் நான் சொல்லுவேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். நீ கட்டாயப்படுத்தினா நான் போறேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன். நீ வந்தா மட்டும்தான் நான் அங்க வருவேன். இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? நீ இதை செஞ்சினா அதுக்கு பதிலாக நான் உனக்கு இதை செய்வேன் அப்படின்னு சொல்ற கண்டிஷன் பேஸில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம எப்படி இங்கிலீஷ்ல பேசலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா? நீ சொன்னா மட்டும்தான், நீ கேட்டா மட்டும்தான். அந்த நீ நீங்கிறது பதிலா அவன் கூட சொல்லிக்கலாம். அவன் சொன்னா மட்டும்தான் நான் அங்க வருவேன், அவன் கேட்டா மட்டும்தான் நான் அது என்னன்னு விஷயத்த சொல்லுவேன். இப்படி அவன் அவள் சப்ஜெக்டை நம்ம மாத்திக்கலாம். ஓகேங்களா? இதை எப்படி நம்ம பேசலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்ப பாருங்க, நீ சொன்னா மட்டும்தான் நான் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டோம். இப்ப ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்குள்ள நம்ம பேசிப்போம், நீ முதல்ல சொல்லு, நீ சொன்னினா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான் இது, நீ சொன்னா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ல போறோம். இப்ப பாருங்க, எல்லா சென்டென்ஸ்லயுமே நான் மட்டும்தான், நீ சொன்னினா நான் சொல்லுவேன், நீ கேட்டா நான் அதை செய்வேன் அப்படிலாம் சொல்றோம் இல்லைங்களா? இதுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா பாருங்க, நீ சொன்னால் மட்டும்தான் அப்படிங்கிறதுல ஒரு சப்ஜெக்ட் இருக்குங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இதுல யூ இருக்கு. யூ சொல்றதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? சே. அந்த மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கு இஃப். ஓகேங்களா? ஒன்லி if மட்டும்தான், இஃப் மட்டும் சொல்ல வேணாம், ஒன்லி if, only if. இதை தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்டா கொண்டு வர போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்டா சொல்லலாம், இல்லை கடைசியா வேணாலும் சொல்லலாம். இங்க ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, ஐ சொல்வேன், சொல்வேன் இருக்கு, இனிமே தான் சொல்ல போறோம். அப்ப வில், ஃபியூச்சர்ல வில் போட்டு அது கூட சே. ஓகேங்களா? இப்ப இதை தான் நம்ம இப்ப ஸ்ட்ரக்சர்ல கொண்டு வர போறோம். எப்படி கொண்டு வரலாம் பாருங்க. I will say I will say. நான் சொல்வேன். நான் சொல்வேன். எப்போ சொல்வேன்? ஒன்லி இந்த சென்டென்ஸுக்கும் இந்த சென்டென்ஸுக்கும் இடையில இணைக்கக்கூடிய வார்த்தைகள் தான் only if. Only if you, நீ say. Only if you say. நீ சொன்னா மட்டும்தான் நான் சொல்லுவேன். பாருங்க, ஒன்லி if you say அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ சொன்னால் மட்டும்தான். அந்த மட்டும்தாங்கிறதுக்கு தான் ஒன்லி if add பண்றோம். ஓகேங்களா? Only if you say I will say. நீ சொன்னா மட்டும்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றோம். இந்த ஒன்லி இஃப்க்கும் பக்கத்துல நம்ம சப்ஜெக்ட் போடுறோம். இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்றோம். பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்னுல சொல்றோம். ரெண்டாவது சென்டென்ஸ் சொல்றோம் இல்லைங்களா, நீ இதை செஞ்சா நான் இதை செய்யறேன் அப்படின்னு கண்டிஷன் பேர்ல சொல்றோம் இல்லைங்களா, இது வந்து ஃபியூச்சர்ல சொல்றோம். வில் கொடுத்து பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று தான். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நீ சொன்னா மட்டும்தான் நான் சொல்லுவேன். I will say only if you say. Okay, clear? Got it? Shall we go to the next sentence? இதனோட ஸ்ட்ரக்சர் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இதுல இந்த மாதிரி பேசுற சுச்சுவேஷன்ல ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அதுக்கப்புறமா ஒன்லி if அவங்க கூட இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வருவாங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம பேசுறதுல ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருப்பாங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்னா ஒன்றும் இல்லை, இங்கேயும் சப்ஜெக்ட் வேர்பு வருவாங்க, இங்கேயும் சப்ஜெக்ட் வேர்பு வருவாங்க. ஓகேங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லுவோம், வில் சேர்த்து சொல்லணும், ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லணும். இந்த ஸ்டேட்மெண்ட் டூங்கிறது ஒன்லி இஃபோட வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டு நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லணும், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லணும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஃபியூச்சர் டென்ஸுக்கு என்ன சொல்லுவோம்? எனி சப்ஜெக்ட், எல்லா சப்ஜெக்டும், எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் இதே தான். சப்ஜெக்ட், அவங்க கூட வில், அவங்க கூட வேர்ப் ஒன்று. ஓகேங்களா? பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று. இதான் ஃபியூச்சர் டென்ஸுக்குரிய ஸ்ட்ரக்சர். இந்த ஒன்லி இஃபோட வர ஸ்டேட்மெண்ட்டு சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேர்பு வந்து எஸ் சேரும், இல்லை ஐஇஎஸ் சேரும், இல்லை இஎஸ் சேரும். ஓகேங்களா? இதுதான் ரூல்ஸு. இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம்.
பாருங்க, நீ என்ன வான்னு வரவேற்கணும். அதாவது வான்னுன்னா கூப்பிடணும். என்ன, நீ என்னை இன்வைட் பண்ணணும்னு சொல்றோம். ஓகேங்களா? நீ என்னை இன்வைட் பண்ணுனா மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, நீ என்னை வரவேற்றால் மட்டும்தான். இது மட்டும்தாங்கிறது இவங்களோட சேர்ந்தவங்க. இப்போ ஒன்லி if இவங்க கூட ஆட் பண்ணணும். ஓகேங்களா? இது நான் வருவேன் அப்படின்னு ஃபியூச்சர்ல சொல்ல போறோம். பாருங்க, நான் வருவேன். அதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? நான் வருவேன். சப்ஜெக்டுக்கு அடுத்துக்கு என்னங்க ஆட் பண்ணணும்? கட்டாயமா will. I will. வர்றதுக்கு இங்கிலீஷ்ல கம். I will come. நான் வருவேன். எப்ப? நீ என்ன இன்வைட் பண்ணுனா நான் வருவேன். பண்ணுனா மட்டும்தான் அப்படின்னு ஒரு எம்பசைஸ் பண்ணி சொல்றோம். ஓகேங்களா? அப்ப only if you invite, வரவேற்கிறதுக்கு இன்வைட், சப்ஜெக்டுக்கு அடுத்தது ஒரு வேர்பு, அதுக்கப்புறம் யார? என்ன. Invite me. நீ என்னை இன்வைட் பண்ணுனா மட்டும்தான் நான் வருவேன். I will come only if you invite me. ஓகேங்களா? இது ஒரு கண்டிஷன் பேஸ்ல நம்ம பேசுறோம். நீ என்னை கூப்பிட்டா நான் வருவேன், நீ சாப்பிடுன்னு சொன்னா நான் சாப்பிடுவேன், நீ படின்னு சொன்னாதான் நான் படிப்பேன். இந்த மாதிரிலாம் கண்டிஷன் பேஸ்ல சொல்லுவோம் இல்லைங்களா? இல்லைன்னா நீ எனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்லு, நான் படிக்கிறேன். சாக்லேட் வாங்கி கொடுத்தா மட்டும்தான் நான் படிப்பேன். இல்லை ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா மட்டும்தான் நான் கடைக்கு போவேன். இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். நீ இதை செஞ்சா நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நம்ம இந்த ஒன்லி இஃபை யூஸ் பண்ணி பேசணும். ஓகேங்களா? இந்த ஒன்றும் இல்லை, இந்த ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லையும், அதுக்கப்புறமா அவங்க அதை செஞ்சாங்கன்னா நம்ம அவங்களுக்கு செய்வோம் இல்லைங்களா, அதை ஃபியூச்சர் டென்ஸ்லையும் சொல்லிக்கணும். அவ்வளோதாங்க. Shall we go to the next sentence? பாருங்க, நெக்ஸ்ட் சென்டென்ஸ். நீ சொன்னாதான் அவன் அங்க தூங்குவான், மற்ற யார் சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் அப்படிங்கிறதான் சொல்றோம். நீ சொன்னா மட்டும்தான் அவன் இங்க தூங்குவான் அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, நீ சொன்னால் மட்டும்தான், இது ஒரு சென்டென்ஸ். அவன் இங்க தூங்குவாங்கிறது அடுத்த சென்டென்ஸ். ஓகேங்களா? இந்த மட்டும்தாங்கிற சென்டென்ஸ் இவங்களோட சேர்ந்துருக்கு. புரியுதுங்களா? இதை ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் இதை ஃபியூச்சர் டென்ஸ்லையும் நம்ம சொல்லணும். இப்ப பாருங்க, அவன் இங்கே தூங்குவான். அவனுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஹி. தூங்குவாங்கிறது இனிமேதான் ஃபியூச்சர்ல நடக்க போகுது. அதனால will. He will. தூங்குறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஸ்லீப். He will sleep. அவன் தூங்குவான். எப்ப தூங்குவான்? நீ சொன்னால் மட்டும்தான்.
Only if you, only if you say. நீ சொன்னா மட்டும்தான் அவன் அங்க தூங்குவான். இங்கே அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல here. He will sleep here only if you say. நீ சொன்னா மட்டும்தான் அவன் இங்க தூங்குவான் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இந்த மட்டும்தாங்கிறது தாங்க only if. Shall we go to the next sentence? அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. அவர்கள் என்னிடம் கேட்டா மட்டும்தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன். அவங்க என்கிட்ட கேட்டாதான் நான் ஹெல்ப் பண்ணுவேன், இல்லைன்னா நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, அவர்கள் என்னிடம் கேட்டால் மட்டும்தான், இது ஒரு சென்டென்ஸ். நான் ஹெல்ப் பண்ணுவேங்கிறது அடுத்த சென்டென்ஸ். பாருங்க, சப்ஜெக்ட் யாரு? ஐ. நான் பண்ணுவேன். I will help. ஹெல்ப்பே ஒரு வேர்ப் தான். ஓகேங்களா? I will help யாருக்கு? அவங்களுக்கு. I will help them அப்படி கூட அந்த இடத்துல சேர்த்துக்கலாம். அவங்க என்கிட்ட கேட்டா மட்டும்தான் நான் அவங்களுக்கு உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்றோம். I will help them எப்ப? If you, if you they இருக்கு இல்லைங்களா? இந்த if you, sorry, ரெண்டு, sorry sorry, only if, only if, only if போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் யாரை பார்க்கணும்? சப்ஜெக்ட். ஒன்லி if they கேட்கறது ஆஸ்க். இது ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லணும். ஆஸ்க் யார்கிட்ட? என்கிட்ட. Ask me. பாருங்க, I will help them only if they ask me. அவர்கள் என்கிட்ட கேட்டால் மட்டும்தான், கேட்டால் மட்டும்தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அவங்களுக்கு. ஓகேங்களா? I will help them only if they ask me. Shall we go to the next sentence? Next sentence பாருங்க. அவள் என்னை வலியுறுத்தினால், வலியுறுத்தினால் என்ன? கட்டாயப்படுத்துறது. அவ என்னை கட்டாயப்படுத்தினால் மட்டும்தான் அவன் செய்வான். ஓகேங்களா? அவள் என்னை வலியுறுத்தினால் மட்டும்தான் நான் அதை செய்வேன். அவன் வேணா, நான் அதை செய்வேன். ஓகேங்களா? அவ என்னை கட்டாயப்படுத்த, அதை செய்யின்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தினா நான் செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, அவள் என்னை கட்டாயப்படுத்தினால் மட்டும்தான், இது ஒரு சென்டென்ஸு. நான் செய்வேங்கிறது ஃபியூச்சர்ல இருக்கு. பாருங்க, முதல்ல ஃபியூச்சர்ல இருக்கிற சென்டென்ஸ் கொண்டு வாங்க. ஐ I will செய்யறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? Do. I will do அப்படின்னா என்ன? நான் செய்வேன். எப்ப செய்வேன்? அவ என்னை கட்டாயப்படுத்தினால் மட்டும்தான். அவ என்னை கட்டாயப்படுத்தினால் மட்டும்தான். இந்த மட்டும்தாங்கிறதுக்கு என்ன சேர்க்கணுங்க? Only if. அவள், அடுத்த சப்ஜெக்ட் அவள். ஒன்லி if she, கட்டாயப்படுத்துறது வலியுறுத்துறதுக்கெல்லாம் இங்கிலீஷ்ல இன்சிஸ்ட். இன்சிஸ்ட் இது வேர்ப் ஒண்ணுங்க. ஓகேங்களா? இவங்க கூட ஷீ வந்திருக்கிறதுனால நம்ம எஸ் சேர்க்கிறோம். ஓகேங்களா? இன்சிஸ்ட் யார? என்ன, அவ்வளவுதாங்க. I will do only if she insist me. அவ என்னை கட்டாயப்படுத்தினால் மட்டும்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence? நீ விவரித்தால் மட்டும்தான் நான் கையெழுத்து போடுவேன். அந்த இப்போ ரெண்டு ஒருத்தர் வந்து இந்த அதில் கையெழுத்து போடு அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அது என்னன்னு சொல்லு, அது என்ன விளக்கம்னு கொடுத்தாதான் நான் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொல்றோம். இப்போ பாருங்க, நீ விவரித்தால் மட்டும்தான் அது ஒரு சென்டென்ஸும், நான் கையொப்பம் போடுவேன் அப்படிங்கிறது ரெண்டாவது சென்டென்ஸும். கையொப்பம் இடுவேன் அப்படிங்கிறது இனிமே தான் இட போறோம். ஓகேங்களா? இவங்கள ஃபியூச்சர் டென்ஸ்ல கொண்டு வாங்க. ஆன்சர் தெரியுங்கிறவங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். நான், ஐ, எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் வில்லு தான். I will கையொப்பம், கையொப்பம் இடுறதே ஒரு வேர்பு தான். சைன், I will sign, நான் சைன் போடுறேன். எப்ப? நீ என்னன்னு விளக்கம் கொடுத்தா மட்டும்தான் நான் கையெழுத்து போடுவேன். ஓகேங்களா? விளக்கம் கொடுத்தாலுங்கிறத அது ஒன்லி if மட்டும்தான் வரும். இது ஒன்லி if add பண்றதுனால நீ என்னன்னு விளக்கம் கொடுத்தா மட்டும்தான், மட்டும்தான், அதுதான் ஒன்லி. ஓகேங்களா? இப்ப பாருங்க, I will sign only if. Only if இது ஒரு சென்டென்ஸுக்கும் இப்ப அடுத்ததா எழுத போற சென்டென்ஸுக்கும் இடையில பாலமா இருக்கிறது தான் அந்த ஒன்லி if. நீ, you, you explain. விவரிக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்னங்க? Verb explain. இது வேர்ப் ஒன்னு, இந்த சைனுமே வேர்பு தாங்க. ஓகேங்களா? இதுவுமே பேஸ் ஃபார்ம் ஆஃப் ஒன்று தான். I will sign only if you explain. நீ எக்ஸ்பிளைன் பண்ணுனா மட்டும்தான் நான் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு அர்த்தம். Okay, got it? Shall we go to the next sentence?
நீ ஆதாரங்களை காட்டினால் மட்டும்தான் நான் அதை நம்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பாருங்க, நீ ஆதாரங்களை காட்டினால் மட்டும்தான், இது ஒரு சென்டென்ஸும் இதுல இருந்து இது அடுத்ததா உள்ள சென்டென்ஸ். இப்போ நீக்கு என்னங்க இங்கிலீஷ்ல வரும்? யூ. ஆதாரம், ஆதாரத்துக்கு இங்கிலீஷ்ல ப்ரூஃப். ப்ரூஃப். காட்டுறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஷோ. ஓகேங்களா? அந்த இல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இஃப். இந்த இல் இதுக்கு என்னங்க? இஃப். மட்டும்தான் அப்படின்னா ஒன்லி. ஓகேங்களா? அது போல நானுங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? ஐ. நம்புறதுக்கு பிலீவ். பிலீவ். அதை அப்படின்னா இட். அவ்வளோதாங்க. இந்த மாதிரிலாம் தெரிஞ்சதுன்னா நம்ம ஈஸியாக நம்ம ஃபில்லப் பண்ணிடலாம் சென்டென்ஸை. பாருங்க, நான் அதை நம்புவேன். இப்போ எப்படி சொல்லலாம்? ஐ சப்ஜெக்ட்டுக்கும் வேர்புக்கும் இடையில வில் சேர்க்கிறோம். அப்பதான் அது ஃபியூச்சர் டென்ஸ் ஆகும். வில் சேர்த்தாதான் அது future tense. I will believe, நான் நம்புவேன். எதை? இட், அதை. I will believe it, நான் அதை நம்புவேன். எப்ப நம்புவேன்? நீ என்கிட்ட ஆதாரத்தை காட்டுனா மட்டும்தான் அதை நான் நம்புவேன் அப்படின்னு சொல்றோம். I will believe it. ரெண்டு சென்டென்ஸையும் இணைக்கக்கூடியது எதுங்க? Only if. Only if. இது ஒரு சென்டென்ஸும் இப்போ எழுத போற சென்டென்ஸையும் இணைக்கிறது நான் ஒன்லி if. நீ ஆதாரங்களை காட்டினால், you show, show தான் காட்டுறது வேர்ப். You show எதை? ப்ரூஃப். ஓகேங்களா? You show the proof. ஓகேங்களா? Got it? I will believe it only if you show the proof. நீ ஆதாரங்களை காட்டுனா மட்டும்தான் நான் அதை நம்புவேன் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? Shall we go to the next sentence? Next sentence, என் கூட வந்தா மட்டும்தான் நான் சென்னைக்கு போவேன். நான் சென்னைக்கு போவேன் அப்படின்னு சொல்றோம். நீ என் கூட வந்தா மட்டும்தான் நான் சென்னைக்கு போவேன், இல்லைன்னா போக மாட்டேன் அப்படின்னு தான் சொல்ல போறோம். ஓகேங்களா? நீ என் கூட வந்தால் மட்டும்தான், இது வரைக்கும் ஒரு சென்டென்ஸ். நான் சென்னைக்கு போவேன் அப்படிங்கிறது இது அடுத்த சென்டென்ஸ். ஓகேங்களா? இப்ப பாருங்க, யூ என் கூட அப்படின்னா இந்த கூட வித் மீ, என் கூட. வர்றதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? கம்.
இந்த ஆல் சவுண்டு if. மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? ஒன்லி. நான், இதுக்கு என்ன சொல்லுவோம்? ஐ. போகிறதுக்கு இங்கிலீஷ்ல கோ. எங்க? சென்னைக்கு. இப்போ டு சென்னை அப்படின்னு வரும். ஓகேங்களா? இப்போ இதை தான் நம்ம சென்டென்ஸில் இணைக்க போகிறோம். ஐ, இங்கே ஐ இருக்கு, கோ இருக்கு, இங்கே சென்னை, டு சென்னை. இப்போ பாருங்க, சப்ஜெக்ட் இல்லைன்னா இந்த இடத்துல மை மதர்னு கூட நம்ம சேர்த்துக்கலாம். எங்க அம்மா என் கூட வந்தா மட்டும்தான் நான் சென்னைக்கு வருவேன் அப்படின்னு சொல்ல போறோம். பாருங்க, I will, சப்ஜெக்ட்டுக்கும் வேர்புக்கும் நடுவுல வில் சேர்க்கிறோம். I will go, எங்க? To Chennai. I will go to Chennai. நான் சென்னைக்கு போவேன். எப்போ போவேன்? Only if. Only if, இந்த இடத்துல my mother வச்சுக்கோ. எங்க அம்மா என் கூட வந்தாதான் நான் சென்னைக்கு வருவேன், போவேன் அப்படின்னு சொல்ல போறோம். Only if my mom come. வேர்புங்க என்னங்க வர்றதுக்கு? கம். நல்லா கவனிங்க, மாம்ங்கிறது singular subject. He, she, it அவங்கெல்லாம் சப்ஜெக்டா வரும்போது வேர்பு கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? My mom comes, யாரு கூட? என் கூட. With me. இப்ப பாருங்க, என் அம்மா என் கூட வந்தால் மட்டுமே. ஓகேங்களா? என் கூட எங்க அம்மா வந்தால் மட்டும்தான் நான் சென்னைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பாருங்க, I will go to Chennai only if my mom comes with me. எங்க அம்மா என் கூட வந்தா மட்டும்தான் நான் சென்னைக்கு வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கான sentence, shall we go to the next sentence? நீ அதை, இப்ப ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசுவாங்க. ஏய், அங்க என்ன நடந்ததுன்னு சொல்ல அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்க, நான் சொல்றேன், அந்த விஷயத்தை நீ ரகசியமா வச்சுக்கிற மாதிரி எனக்கு வாக்குறுதி கொடுத்தினா நான் உனக்கு கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நீ அந்த விஷயத்த பத்திரமா யார்ட்டையும் சொல்லாம நீ நான் சொல்லலை அப்படின்னு எனக்கு நீ உறுதி கொடுத்தீன்னா நான் கண்டிப்பா உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, நீக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? இது ஒரு பெரிய சென்டென்ஸ் தான், ஆனா நல்லா ஈஸியா இருக்கும் பாருங்களேன். நீ யூ, அதை அப்படின்னா இட்டு. ரகசியம், ரகசியம்னா என்ன சொல்லுவோம்? சீக்ரெட் தானே சொல்லுவோம். சீக்ரெட்.
சீக்ரெட். ஓகேங்களா? ரகசியம்னா என்னங்க அர்த்தம்? சீக்ரெட். அடுத்தது வாக்குறுதி. வாக்குறுதினா என்ன சொல்லுவோம்? ப்ராமிஸ். எனக்கு வேணா ப்ராமிஸ் பண்ணு, நான் அந்த ரகசியத்தை நான் பத்திரமா வச்சுக்கிறேன், நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ப்ராமிஸ் பண்ண. வாக்குறுதி அப்படின்னா ப்ராமிஸ். ஓகேங்களா? ப்ராமிஸ். வைத்திருக்கிறது, வச்சிருக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? கீப். வச்சிருக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல கீப். மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? ஒன்லி. ஓகேங்களா? அப்புறம் இந்த இடத்துல ஐ, உனக்கு அப்படின்னா யூ, சொல்வேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? டெல். இப்ப பாருங்க, இதை வச்சுதான் நம்ம இப்ப சென்டென்ஸ் சொல்ல போறோம். இப்ப பாருங்க, நான் உனக்கு சொல்லுவேன். I will. I will, வில்லுக்கு அடுத்தது வேர்ப் வந்துடணும். I will tell you, நான் உனக்கு சொல்லுவேன். எப்ப சொல்லுவேன்? இந்த ரெண்டு சென்டென்ஸும் இணைக்க போறது யாருங்க? Only if. I will tell you only if you promise. ஓகேங்களா? You promise, நீ சத்தியம் செய்தா மட்டும்தான். You promise சொல்லிட்டோம் இல்லைங்களா? கீப், வச்சிருக்கிறது பத்திரமா. டு, இது ஒரு வேர்பு, கீப்புங்கிறது ஒரு வேர்பு. அதனால இது வந்து infinitive. Only if you promise to keep, நீ அதை பத்திரமா வச்சிருக்கிறன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுனா மட்டும்தான் நான் அதை என்ன பண்ணுவேன்? சொல்லுவேன். எதை பத்திரமா வச்சிருக்கணும்? சீக்ரெட். எ சீக்ரெட், அவ்வளோதாங்க. பாருங்க, I will tell you, நான் சொல்லுவேன். எப்ப? You promise to keep it, அதை, டு கீப் it. ஓகேங்களா? To keep it a secret. அந்த சீக்ரெட்டை நீ பத்திரமா, இதான் பத்திரமா வச்சுக்கிற மாதிரி எனக்கு நீ சொன்னா மட்டும்தான் நான் சொல்லுவேன். I will tell you only if you promise to keep it a secret. அந்த சீக்ரெட்டை நீ ரகசியமா வச்சிருக்கிறேன்னு சொல்லி எனக்கு வாக்குறுதி கொடுத்தா மட்டும்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ், நீங்க சொன்னா மட்டும்தான் நான் உங்களோட வீடியோவை பார்ப்பேன், இல்லைன்னா பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மீனிங்ல நீங்க சொல்ல போறீங்க எனக்கு. ஓகேங்களா? உங்களுக்கான ஹோம்ஒர்க்கு, நீங்க சொன்னா மட்டும்தான் நாங்க உங்களோட வீடியோஸை பார்ப்போம் அப்படின்னு சொல்றோம். எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொன்று, என் பையன் பிரியாணி கேட்டா மட்டும்தான் நான் பிரியாணி செய்வேன் அப்படின்னு சொல்லணும். ரெண்டு சென்டென்ஸ் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். நீங்க ரெண்டு சென்டென்ஸுமே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.